வணக்கம் அன்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி முட்டை மந்திரம். இந்த செயல் வச்சு இந்த செயலால் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொடுத்த பணம் வரல, இது அனுபவ முறை தான். நல்லா இது ஆவிகளை வச்சு செய்யக்கூடிய வேலை. இதை கரெக்டாக பிரயோகம் பண்ணி சரியாக செஞ்சாங்கன்னா இது வேலை செய்யுது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் செய்யும். இந்த கொடுத்த பணம் வரல, ஒரு சில இதை பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அவங்ககிட்ட நம்மளுக்கு பிரச்சனை பெருசாக வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அந்த முட்டை பிரயோகம் பண்ணலாம். ரொம்ப நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயந்தான் பண்ணியிருக்காங்க. நம்ம இது நடைமுறையில் இப்போ நம்மக்கிட்ட வரவங்களுக்கு கொடுத்துறது, இது பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனைங்க இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னாங்கன்னா ரைட் ஓகே இதை பண்ணுங்கள் பிரச்சனை அது பண்ணியும் நல்லாயிருக்கு. ஒரு சில இது பண வரங்கள் வர வேண்டியதெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணி நல்லாயிருக்கு சுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த முட்டை மேலே எந்திரம் போட்டிருக்கோம் பாருங்கள், படத்தில் பார்த்து காட்டியிருக்கோம் இல்லையா? அது மாதிரி முட்டை மேலே இந்த எந்திரத்தை வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டு இது என்றைக்கு அப்படி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை புதன் ஓரையில் தான் பண்ணணும். மற்ற நாள்லேயும் பண்ணலாம், எல் இரவு நேரத்தில் புதன் ஓரையில் தான் பண்ணணும். அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். ஓரை மாறிச்சுன்னா பயனற்றது தான். அப்போ புதன் ஓரையில் எழுதிட்டு இந்த மந்திர எந்திரத்தை எழுதிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் பம் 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 நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த முட்டையை முட்டையில் எந்திரம் எழுதிட்டீங்க. எந்திரத்துக்கு பின்னாடி இன்னாருக்கு இன்னாருடைய மகன் இன்னார் என்ன பிரச்சனை அதை எழுதுறீங்க. ஸ்தம்பையை போடலாம், வித்வேஷம் போடலாம், இல்லை பணம் வரணும், எனக்கு இவ்வளோ பணம் வரணும் அப்படின்னு சொல்லி அதை எழுதிட்டு பின்னாடி எழுதிட்டு அந்த ஓம் பம் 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 நமகன்னு சொல்லி மந்திரம் வருது இல்லையா, பத்து தடவை சொன்ன பிற்பாடு நம்மளுடைய மூச்சு காற்றை அந்த முட்டை மேலே விடணும். நம்மளுடைய விஷயத்துக்குன்னா நம்ம மூச்சு காற்று விடணும். மற்றவங்களை யாரும் செஞ்சு கொடுக்குறோன்னா வாயால் ஊதி கொடுக்கணும். இது மாதிரி நூற்றி எட்டு தடவை சொல்லும்போது பத்து தடவைக்கு ஒரு தடவை மூச்சு காற்று விட்டுட்டு இது மாதிரி பண்ணிவிட்டு சுடுகாடு அல்லது முச்சந்தி, அதுக்கு பதில் சுடுகாடு இல்லை இடுகாடு, முச்சந்தி. முச்சந்திங்கிறத சுடுகாட்டில் போட்டால் கொஞ்சம் எஃபர்ட் நல்லாவே இருக்குது, வேலை செய்யுது. சும்மா உள்ளெல்லாம் போகணும் இல்லை, வெளியிருந்து தூக்கி போட்டு வந்தீங்கன்னாவே அது காரியத்தை செய்யும். அந்த அளவுக்கு வீரியம் உள்ள ஒரு விஷயந்தான் இது. அனுபவம் தான், நிறைய விஷயம் பண்ணியிருக்கு. அந்த எப்படி சொல்கிறது, அந்த இப்போ வீட்டை விட்டுலாம் போயிருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மறுபடியும் வீட்டுக்கு வர வைக்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. சும்மா கேட்பாங்க, அப்புறம் இதை பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருவோம். அதை பண்ணி வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கு. இல்லை எங்கே இருக்குன்னு தகவல் எல்லாமே வந்திருக்கு. ஏன்னா இதில் பண்ணக்கூடியது வந்து அந்த ஆத்மா தான். அந்த நம்ம இந்த முட்டையை போடுறோம் இல்லையா, அந்த ஆத்மா தான் இந்த வேலையை செய்யுது. சரிங்களா? நிறைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நிறைய கேட்டிருக்கீங்க. நான் கண்டிப்பாக அதுக்கான பதில் எல்லாமே நான் கொடுக்குறேன். எனக்கு ஏன்னா இப்போ சிவராத்திரி பூஜை அது விஷயமா நான் இருக்கிறனால இது பண்ணல, உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. ரெண்டாவது வந்து நம்மக்கிட்ட இந்த வியாபார விஷயமை, வியாபார எந்திரம், லாபாதி லாப அஞ்சனமை இதெல்லாம் கிடைக்கும். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தகவல் சொல்லி தகவல் கொடுங்க, வாங்கிக்கலாம். மேலும் உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.